அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சின்ன சின்னதாக ரெண்டு கோலமும் அகத்திப்பூ மற்றும் அகத்திக்கீரையோட நன்மைகளும் அதனோட தீமைகள் பற்றியும் சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் அகத்திப்பூ சாப்பிட்லாம், அகத்திக்கீரை யார் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதையை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். நன்றி. அகத்திப்பூ அகத்திக்கீரை ரெண்டுலேயுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. தலை சுற்று, கண் எரிச்சல், சிறுநீர் வந்து எல்லோ கலரில் போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே சரியாகுது அப்படிங்கிறாங்க. குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுடைய உடம்பில் உள்ள விஷத்தன்மையை வந்து வெளியேற்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க. இந்த கீரை அப்படியே நம்ம மென்று பச்சையாக அந்த சாறை விழுங்கணும் அப்படின்னா வயிற்றுப்புண், வாய்ப்புண் எல்லாமே குணமாகுதுங்க. குழந்தைகளுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் நிறையா போட்டு இந்த பூவை வணக்கி கொடுக்கறதுனால எலும்புகள் பலப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா, மெடிசன்ஸ் அதிகமாக எடுக்கிறவங்க அகத்திக்கீரை எடுக்கக்கூடாதுங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டோ சிக்கன் சாப்பிட்டுட்டோ இந்த கீரையை நம்ம சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு அதிகமாக பண்ணி கொடுங்க. Thank you.